வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறது, வீக் வாரத்தில் ரெண்டு முறை, எல்லாருமே நான் சொல்கிறது தான், வாரத்தில் ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு அட்லீஸ்ட் ஒரு நாளாவது எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்கிறோம். அதோடு சேர்த்து இந்த எண்ணெய் விடலாமா விடக்கூடாதா அப்படிங்கிறத விட அதுக்கு வந்து நேத்திர போன்ற தைலங்கள் இருக்குது. டைரெக்டாக எண்ணெயை மட்டும் விடாமல் இந்த தைலங்கள் மூலமாக, அதாவது மூலிகையிலிருந்து எடுக்கக்கூடிய தைலங்களை ஒவ்வொரு ட்ராப்பு விடலாம். அது தப்பே கிடையாதுங்க. அது ஒவ்வொரு ட்ராப்பு ரெண்டு ரெண்டு ட்ராப்பு அவங்கவுங்களுடைய பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி விட சொல்லலாம், அது தப்பு கிடையாது.
ம்
அதே மாதிரி இந்த தொப்புள்ள விளக்கெண்ணெய் வைக்கிறது, இந்த பாதத்தில் எண்ணெய் தேய்ச்சி படுக்கிறது, இதனால மூலமாகவும் கண் எரிச்சல் குறைஞ்சு கண் பார்வை தெளிவருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. இன்னொரு விஷயம், வெளியில் போகிறாங்க, இப்போல்லாம் வெயில் காலம், வெளியில் போகிறாங்க, அட்லீஸ்ட் இந்த கண் கிளாஸ் ஏதாவது ஒன்று போட்டுக்கிறது பெட்டர். ஏன்னா வண்டியில் போகிறவங்க பூச்சி அடிக்கிறதா இருக்கட்டும், வேறு வெயில்னால ஒரு மாதிரி கண்ணு சுருக்கிறதா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு சன் கிளாஸ் போட்டுக்கிறது பெட்ரு. இது சேஃப்டிக்காக நம்ம சொல்கிறது. பட் மருத்துவ ரீதியாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னா, உணவு பழக்க வழக்கங்கள் இல்லைங்களா? நம்ம
என்ன மாதிரி உணவு?
உடல் சூடு அதிகப்படுத்தாத உணவுகள், மெயினாக வந்து பிரியாணி, சிக்கன் பிரியாணி, மெயினாக சிக்கன் பிரியாணி, முட்டை, இது எல்லாமே சூடு அதிகப்படுத்தக்கூடிய உணவுகள். எனக்கு தெரிஞ்சு நான் அசைவு இந்த மாதிரி கண் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னாலே பெரும்பாலும் ஒரு நாற்பது நாற்பத்தெட்டு நாளைக்காவது மருந்து எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? இவங்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, இந்த நாற்பத்தெட்டு நாளைக்காவது நீங்கள் அசைவம் எடுத்துக்காமல் இருங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க அப்படின்பொழுது இது அவங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக வந்து பரவாயில்ல சார், கொஞ்சம் முன்னிக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, பெட்டராகவே இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க.